அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொல்லையிலேருந்து இப்போ தான் உறவுகளே வந்தால் மணி 1:15 ஆயிடுச்சு. சரி, காலைல புளிச்சக்கீரை ஆஞ்சி வச்சுட்டு போனேன் இல்லையா, தண்ணி ஊற்றி வச்சுட்டு போனேன். அதை வந்து இப்போ நான் கடைஞ்சி வீடியோ போடுறேன்னு காலையிலே சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரை, சில பேர் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க, சில பேர் காசராக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கத்தில் இது பேர் வந்து புளிச்சக்கீரை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சில பேர் காசராக்கீரைம்பாங்க, சில பேர் புளி. ஆனால் நான் வந்து அதிகமாக இதை புளிச்சக்கீரைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து புளிப்பாக இருக்கு இல்லையா, அதனால் புளிச்சக்கீரை. எனக்கு நம்ம இந்த சளியெல்லாம் இல்லை உறவுகளே, இந்த தொண்டை போச்சல் தான். இப்போ வந்து தண்ணி வந்து நான் அங்கால சோறு வந்துட்டு இருக்கு. வெயில் அதிகமாக இருந்ததால நான் உள்ளே வந்து பற்ற வச்சிட்டேன் உறவுகளே. ஏன்னா அப்படியே இருந்தாலும் லேட் ஆயிடுச்சு சுத்தம்பரா. அதனால சரி வீட்டுக்குள்ளேயே நம்ம சாப்பாடு செஞ்சுருவோம் அப்படின்ட்டு தான் நான் பற்ற வச்சிட்டேன். இப்போ வந்து மண் சட்டியில் வந்து தண்ணி வச்சு, இது வந்து சட்டியில் தான் கடைய முடியும் கீரை, இதில் கடைய முடியாது. ஈயக்குண்டு சில்வர் குண்டுலாம் கடைய முடியாது. அது கொத்து சட்டியாக வைக்கணும். இது வந்து கொத்து சட்டி இல்லை, நான் சும்மா அந்த வழவழன்னு தான் இருக்கு. என்கிட்ட கொத்து சட்டி வந்து உடஞ்சி போச்சு, வாங்கணும். ஆனால் கண்டிப்பாக இப்போ வந்து தண்ணி வச்சு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதில் கீரை அள்ளி வச்சுக்கலாம். கீரையை வந்து 2-3 டைம் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ கீரை இருந்தாலும் நம்ம தண்ணி அலசி நம்ம வெந்நீரில் வைக்கக்குள்ள கொதிச்சுட்டே இருக்கக்குள்ள இருக்க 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 கீரை வந்து உள்ளே போயிடும். இது வந்து 2 மெத்தடில் கடையலாம் உறவுகளே. எப்படின்னா பச்சை மிளகா இந்த தண்ணியில் வேகப்பட்டு கடையலாம். அப்படி இல்லையா பச்சை மிளகா பிடிக்காதவங்க பட்டை மிளகாயை மட்டும் வறுத்து கொட்டி கடைவாங்க. நான் இன்றைக்கி எப்படி கடையிறேங்கிறத இது இன்னைக்கு நான் எப்படி கடையிறேன்னா காஞ்ச மிளகாவை மட்டும் வச்சு இன்னைக்கு எப்படி நான் புளிச்சக்கீரை கடையிறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து கீரை எல்லாத்தையுமே அள்ளி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருந்தது பாருங்கள், இப்போ எல்லாம் உள்ளே போயிடுச்சு. நேரம் மாறுது பாருங்கள், டக்குன்னு வெந்துடும். பிஞ்சு கீரையாக இருந்தால் டக்குன்னு வெந்துடும், முத்தனை கீரையாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியா இருந்தாலும் நம்ம கை வச்சு பார்த்து வெந்துருச்சான்னு பார்த்து தான் இதை எடுத்து கடையணும். அதுக்குள்ளே நம்ம தேவையான அளவு இதுக்கு பொருள் எடுத்து வச்சுக்கலாம்.
இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து உளுந்து, நம்ம உடச்ச உளுந்து இல்லைன்னா முழு உளுந்து. நம்ம வெள்ளை கலராக இருக்குது பாருங்கள், கருப்பு கலராக இருந்தாலும் கருப்பு கலர் அவ்வளோ வந்து மையாது. நம்ம வந்து வெள்ளை உளுந்து இருக்குது பாருங்கள் உறவுகளே, வெள்ளை உளுந்து நம்ம இட்லிக்கெல்லாம் ஊற வைப்போம் பாரு, கடையில் வாங்கி ஊற வைப்போம். அது இருந்ததுன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து எப்பவுமே எப்படி சேர்த்துப்பேன்னா, நம்ம இட்லிக்கு வந்து உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா கருப்பு உளுந்து, அந்த உளுந்து வந்து இருந்ததுன்னா அதே பேருங்க கருப்பு உளுந்து ஊற வைக்காத அப்படியே முழுசாக நல்லா புடச்சிட்டு சுத்தம் பண்ணி தானே வச்சுருக்கோம். அதை வந்து இதெல்லாம் ஒரு சேர எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும் எண்ணெயில் வறுத்து கொட்டுறதுக்காக. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து புளிச்சக்கீரைக்கு எவ்வளோ சகுபந்தியாக நம்ம வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் உறவுகளே. அதனால் நான் சின்ன வெங்காயம், ஏன்னா ரொம்ப நேரம் எனக்கு என்னென்னா சின்ன வெங்காயம் இருக்குது, இருந்தாலும் ரொம்ப நேரம் டைம் எடுக்க முடியாது. தம்பி பசங்க வந்து பசிக்குதுன்னு சொல்கிறானோ, அதனால் டக்குன்னு ரெடி பண்ணுன்றதுக்காக பெரிய வெங்காயத்தை நான் 2-3 வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் பாருங்கள். 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் பெரிய வெங்காயம் அரிஞ்சால் டக்குன்னு வேலையாயிடும் இல்லையா, அதனால் பெரிய வெங்காயம் அரியறதுக்கு டைம் இல்லை. அதனால தான் உறவுகளே, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருக்கதா இருந்தாலும் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நிறைய அரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னோட சூழ்நிலைக்காக நான் வந்து பெரிய வெங்காயம் டக்குன்னு அரியணுன்றதுக்காக எடுத்து வச்சது. இன்னும் கொதி வரல. வெங்காயம் போதும், நான் அரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று எடுத்து போட்டேன் உறவுகளே. பூண்டு வந்து நல்லா ஒரு கட்டி 2 கட்டி இருந்ததுன்னா தோலை உரிச்சிட்டு சேர்த்துங்க உறவுகளே. நசுக்கி சேர்த்துக்கணும் சரியா? அப்படி இல்லையா கீரை கூட வேக போட்டுக்குங்க. நான் வந்து பூண்டை வந்து உரிக்க நேரம் இல்லை சொன்னால் திட்டுவீங்க, நேரம் இல்லை நேரம் இல்லைங்கிறேன்னு. பூண்டை இது ரவ ரவையாக இருக்கு உறவுகளை, எப்படி உரிக்க முடியும், கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் நமக்கு. அதனால் இது வந்து சட்டப்படி இப்போ பருப்பு கூட வேக வச்சு இது கீரை கூட வேக தான் போடணும். ஆனால் இருந்தாலும் நான் நசுக்கி சேர்த்துக்கலான் இருக்கேன் தோலோட.
எப்படி செஞ்சாலும் குடலுக்குள்ள தானே போகுது. நசுக்கே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நான் கரெக்டாக சொல்லி கொடுக்குறேன்ல, அது மட்டும் பார்த்துங்க. தெரியாதவங்களுக்கு தான். இந்த மாதிரி கீரை வேகணும் உறவுகளே. இங்கே பாருங்க, அழகாக வந்துச்சா? அடுத்தது வந்து காஞ்ச மிளகா நம்ம தேவையான அளவுக்கு கிள்ளிக்கணும். காரம் நமக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு. ஏன்னா இதில் பச்சை மிளகா போட்டால் நான் போட்டுருவேன், இருந்தாலும் பட்டை மிளகா வந்து காரமாக இருக்கும், திட்டமாக சேர்த்துக்கோங்க. இதுதான் புளிச்சக்கீரைக்கு தேவையான பொருள். சோறு வெந்து போச்சு. இப்போ நம்ம சோறு வடிக்கலாம். என் பசங்க வர வயிற்று பசியோடு உட்காந்துருக்காங்க உறவுகளே, பாவமாக இருக்குது. அதான் டக்கு டக்குன்னு வேலை பண்ணுறேன். மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கிள்ளாத செருவு கிள்ளிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கடையக்குள்ளே காரம் இருக்கும் அதில், சரிங்களா? நல்லா கீரை நல்லா குழ குழன்னு வெந்துருச்சு உறவுகளே. இப்போ நம்ம கீரை இறக்கலாம். இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. வீடியோ வந்து கட் பண்ணாதே தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இப்போ டக்குன்னு வச்சதுக்குள்ளே கீரை வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிட்டு வந்து கீரை கடைஞ்சிக்கலாம். இதுதான் கீரை வடிகட்டும் ஆயுதம் உறவுகளே. எனக்கு வடை அள்ளுற கம்பி இருக்கு இல்லையா, அதுதான் கீரை வடிகட்டினா டக்கு கீரை, துவரம்பருப்பு, இந்த புளி ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறது, இது எல்லாமே நம்ம இதில் வடிகட்டிக்கலாம் உறவுகளே. செம சூப்பராக இருக்கும் நமக்கு. கஷ்டம் இல்லாத வேலை. ஒன்று ஒன்றா கரண்டியில் அள்ளிட்டு கிடக்கணும், அதெல்லாம் நமக்கு இந்த வேலை இல்லைல்ல. அதனால தான் இந்த மாதிரி நம்ம வடிகட்டிக்கிட்டோம்னு வச்சுக்க, கீரை உழுந்தாலும் அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம் இந்த மாதிரி.
ஏய், போட போட டர்போ போடுறா.
இப்போ வந்து நம்ம இப்படி இது பண்ணிட்டு இப்படி கொட்டிக்கலாம். நானே மறந்துடுறேன். அனல் தான் ஒரு அடிக்கும்.
சூப்பரா.
ஃபர்ஸ்ட் தான்டா.
அவ்வளோதான். தண்ணி வந்து கீரை தண்ணி நம்ம சுத்தமாக வடிகட்டியாச்சு. இது நம்ம கடைசியாக தேவைன்னா லைட்டாக சேர்த்துக்கலாம்.
எல்லாமே தான் அடிக்கிறாங்க வந்து.
இப்போ நம்ம அதுக்கு வேலை கிடையாது. இப்போ இந்த வானில் வச்சு ஒன்று ஒன்றா நம்ம வறுத்து கொட்டிக்கணும். அவ்வளோதான்.
ஏய் என்னடா டேய், ரொம்ப என்னடா பண்ணி அவ்வளோ விடுடா.
இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் உறவுகளே. இதில் வந்து தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சுன்னா காஞ்ச மிளகாய் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். இதை வறுத்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டி நம்ம கடைஞ்சோம்னா காரம் எல்லாமே இருக்கும்.
ஏய்,
டேய் இங்கே என்ன நிற்கிறீங்க? ஓடுங்க.
என்னடா இது?
வெளியில தான் என் உயிர் எடுக்கிறீங்க, உள்ளே வந்திருக்கீங்க பாரு. இப்போ வந்து காஞ்ச மிளகா நல்லா கொஞ்சம் பொன்னிறம் வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்து நம்ம கீரை கூட சேர்த்துக்கலாம் உறவுகளே. எண்ணெய் இல்லாமல் கீரை கூட சேர்த்துக்கலாம்.
மூடு மூடு.
அடுத்தது வந்து இதே எண்ணெயில் நம்ம இந்த உளுந்து இருக்குங்களா, கருப்பு உளுந்து உடச்சி வச்சது, அதை சேர்த்துக்குவோம்.
என்கிட்ட பிடிச்சி நாய என்ன தரா பதில்
அந்த உளுந்து வந்து உறவுகளே, உளுந்து இதில் நம்ம கொட்டணும் இல்லையா, உளுந்து இதில் போட்டோம் பார்த்தீங்களா அந்த எண்ணெயிலே, அது வந்து அந்த எடுத்து கொட்டி கடையிறது போகிறது வரலதெல்லாம் என்னன்னு தெரியல, செல்லு ஓடிக்கிட்டே இருந்து நின்று போச்சு உறவுகளே. அப்புறம் நம்ம வெங்காயம்லாம் இதில் போட்டதெல்லாம் காட்ட முடியல. ஆனால் இருந்தாலும் அந்த உளுந்தை வந்து வரைச்சி நான் இதில் கொட்டி நல்லா கடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் அந்த வெங்காயம் பூண்டு வெங்காயம் அதான் எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றி, அதுக்கப்புறம் வந்து பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு ரொம்ப நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம், கீரை கூட.
கடிச்சிட்டு இருக்கணும் கவலையப்படாத. உன் நேரம் தெரியல, உள்ள வந்துடுறா, வெளில வந்துடுறா.
இதை அப்படியே கொஞ்சமாக வச்சு இது கூட கடுகு சேர்த்துக்குவோம். ஓடிக்கிட்டே இருக்கு நினச்ச உறவுகளே, என்னன்னு தெரியல ஓடவே இல்லை, டக்குன்னு நின்று போச்சு. அப்புறமேல் தான் பார்த்தேன், ஓஹோ இது வரைக்கும் தான் ஓடி இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன்.
அவன்
இப்போ வந்து கடுகு வந்து இது கூட பொரிஞ்சிச்சுன்னா நம்ம எடுத்து கொட்டி தாளிச்சிட்டு நிறுத்திக்க வேண்டியதான். அவ்வளோதான் உறவுகளே புளிச்சிக்கிற கடையில்.
சரியா?
இங்கே பாருங்க, வெங்காயம் கொஞ்சமாக இதிலே வச்சுட்டேன். அப்படியே வடகம் வந்து பொரியிற மாரி இது இந்த வெங்காயமும் கருகிடுச்சு, இந்த கடுவும் பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம்.
மச்சி மண்டிடா என்ன அப்படியே நாளாக போச்சு இன்னும் இன்னும் பண்றான் ரோட்டு பஸ்ஸு எல்லாம். மணி ரைடர்ரா ஆ எங்கடா இட கடினாட்டி என்ன லைட்லாம் போடுறா, லைட் ஆன் ஆயிடுதா. ஐயோ அக்டோபர் போங்கடா, எட்ட மணி 10ல வெளில போனா நாய் பீங்களா போட்டுருக்கலாம்.
இந்த தண்ணி வேணும்னா ஒன்று நம்ம மத்து கழுவுறதுக்காக இந்த தண்ணி வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம் உறவுகளே, வேணாம்னா விட்டுடலாம்.
அந்த போய் போட்டு கலர்
ரொம்ப கட்டியாட்டம் இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கணும் கீரை.
போட்டுக்கிட்டு கூடாதே,
இந்த மாதிரி போட்டு திங்கிற, போட்டு சாப்பிட்ற திட்டம் பாருங்க.
இப்பதான் போட எங்கிட்டு வரணும் இங்கயா உள்ள வேண்டியதாடா கிரிக்கெட்டா கிரிக்கெட்டு
இந்த மாதிரி திட்டம் இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் உறவுகளே, புளிச்சிக்கிற கடையில் ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு.
அந்த ஒரு மணி அமுக்குறோம்
தொட்டுக்கு இப்போ தான் நான் ரெடி பண்ணுறேன். இதோட ஆனால் நான் வீடியோ முடிச்சுக்கிறேன், ஓகேவா?
இல்ல அந்த வேகம்.
இந்த மாதிரி வந்து புளிச்சிக்கிற கடையில் இந்த மாதிரி செஞ்சு ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.